Everybody superstar Rajinikanth அவருடைய பிறந்தநாள் கொண்டாட்டத்தில் வெறித்தனம் காட்டும் விஜய் டிவி. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாதா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய தினம் ஸ்டைல் தினம் எல்லாருக்கும் தெரியும். தலைவருடைய பிறந்த நாள் 12/12/2024. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் வந்துவிட்டது. இன்று டிசம்பர் 3ஆம் நாள். தலைவரின் சொந்தங்கள் மட்டும் இல்ல, மக்கள் எல்லாரும் கொண்டாடி தீர்த்துக்கிட்டு வராங்க. ஸ்டைல் தினம், தலைவருடைய பிறந்த நாள், தலைவர் இன தின விழா அப்படின்னு சொல்லலாம். எல்லா உலகத்தில் இருக்கிற அத்தனை தமிழ் மக்களும் ஒன்று கூடி கொண்டாடும் விழா, பெரும் விழா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய பிறந்த நாள் என்பது தெரியும். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய பிறந்த நாளை வெறித்தனமா கொண்டாட போறாங்க நம்ம விஜய் டிவி. இதுல என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தலைவர் கையெழுத்து போட்ட ஒரு கித்தார் அங்க எதுக்கு அப்படின்னாக்கா, சூப்பர் சிங்கர் ஜூனியர் 10 இதுக்கு தலைவர் கையெழுத்து போட்ட ஸ்பெஷல் கித்தார் ஒன்று வந்திருக்குது. தலைவர் அனுப்பியிருக்காரு அப்படின்ற தகவல் வந்திருக்கு. இது எப்போ நடக்குது அப்படின்னாக்கா, சாட்டர்டே சண்டே மாலை 6:30 மணிக்கு எல்லாரும் ரெடி ஆயிடுங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் படத்திலிருந்து பாடல்கள் எல்லாம் ஒளிபரப்பப்படும். அங்க ஜூனியர்னா எப்போதும் சின்ன பசங்களா தான் இருப்பாங்க. அவங்க தலைவருடைய பாடலை பாடி அசத்துறாங்க. அதில் யாரு வெற்றி பெறாங்களோ அவங்களுக்கு பரிசு விஜய் டிவி கொடுக்கும். இருந்தாலும் எக்ஸ்ட்ரா ஸ்பெஷல் என்னன்னா, தலைவர் கையெழுத்து போட்ட அந்த கித்தார், தலைவர் கையெழுத்து போட்ட அந்த கித்தார் எந்த அதிர்ஷ்டசாலிக்கு சென்றடைய போகுது அப்படின்றதுல ரொம்ப ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் நான். நீங்களும் அப்படி ஈகரா வெயிட் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் கொஞ்ச நாள் தான் இந்த மாதம் ஸ்டைல் மாதமாக எல்லாரும் கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல விஜய் டிவி அதிரடியா அறிவிச்சிட்டாங்க. இன்னும் சன் டிவி, சன் டிவி சொல்லவே தேவையில்ல, கலாநிதி மாறன் தலைவருடைய வெறித்தனமான ரசிகர். அதுக்கப்புறம் ஜெயா டிவி, அதாவது இவங்களுக்கு ரெண்டு பேரும் ஆப்போசிட்டா இருக்குங்க. ஆனா ரெண்டு பேரும் சேர்ந்து கொண்டாடுவாங்க. இதுதான் அதாவது நம்ம தலைவரை எல்லா இன மக்களும், எல்லா மத மக்களும், எல்லா தமிழ் மக்களும், உலகத்துல இருக்கிற அத்தனை பேரும் ஒன்றுபட்டு கொண்டாடும் ஒரு திருவிழா இந்த விழா அப்படின்றது, மாபெரும் விழா அப்படின்றது. எல்லாம் தலைவர் பிறந்த நாளை ஒட்டி கோட்டை மாரியம்மன், இது திண்டுக்கல்ல ரொம்ப ஃபேமஸான கோயில். அதுல தங்கத்தேர் இழுக்கிறாங்க இவங்க. தலைவருடைய திண்டுக்கல் வாட்ஸ்அப் குரூப்ஸ் அவங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். அவங்க ஒரு ஒரு முன்னெடுப்பும் பார்த்தீங்கன்னா அற்புதமாக அருமையான முன்னெடுப்பாக இருக்கும். தலைவருக்காக ஸ்பெஷல் பூஜை, தங்கத்தேர் இழுக்கிறாங்க. கண்டிப்பாக தலைவரின் வாய்மையை வெல்லும் சேனல் சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் கூறுவதோடு நீங்களும் அவங்களுக்கு வாழ்த்தும் நன்றி சொல்லணும்னா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா விஜய் டிவி என்ன விஜய் டிவி நாங்க யூடியூப்லயும் கொண்டாடுவோம் அப்படின்னு ரீசன்ட் வாய்ஸ் இவங்க என்ன அறிவிச்சிருக்காங்கன்னா, கெட் ரெடி தலைவர் ஃபேன்ஸ் கம்மிங் மண்டே அப்படின்னு இன்னைக்கு, அதாவது நேற்று முடிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன், ஃபர்ஸ்ட் இன்டர்வியூ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 2/12/2024 ஃபர்ஸ்ட் இன்டர்வியூ அப்படின்னு இவங்களுக்கு அந்த ஒரு ப்ரொமோவும் அங்கே வெளியிட்டிருக்காங்க. அதில் திருப்பூர் சுப்பிரமணியம் என்ன சொல்றாருன்னா, நான் முதன் முதல்ல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை எங்க சந்திச்சேன், எப்படி சந்திச்சேன், என்ன பேசினேன் அப்படின்றத அவர் அழகா அந்த ப்ரொமோவில் சொல்லியிருந்தாரு. தலைவரின் சொந்தங்கள் கண்டிப்பா இதை பார்க்க தவறாதீங்க. ரீசன்ட் வாய்ஸ் எல்லாரும் ஆதரவு கொடுங்க. டிவி, யூடியூப் இதெல்லாம் தவிர்த்து இப்போ விளம்பரம் பண்ணியிருக்காங்க நம்ம சன்ஃபீஸ்ட் பிஸ்கெட். அவங்களும் தலைவருடைய பிறந்த நாளை கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அதுல என்ன போட்டுக்கிறாங்கன்னா அதை பாருங்க, உண்மை அப்படின்னு போட்டு அந்த விளம்பரம் வருது. அதுல அது ஒரு சிறுவன் தலைவர் போல அழகா ஸ்டைல் பண்ணி அசத்தி இருக்காரு. அதாவது பாஷா படத்துல போய் சீட்டு கேட்பார்ல, அப்ப வெளியே கொடுக்கல சொல்லுவார், சீட்டு கன்ஃபார்ம் உங்களுக்கு, என்ன என்ன சொன்னீங்க, உண்மையை சொன்னேன் அப்படின்னக்குள்ள அந்த பிஸ்கெட்டை காட்டுறாங்க. இதை பாருங்க, இதான் சீனு. தலைவர் போல நடந்து வந்து அந்த பிஸ்கெட்டை விளம்பரம் பண்றாரு. அது இல்லாம இதுல ஸ்பெஷல் என்னன்னா, சிவாஜி படத்துடைய அந்த போஸ்டர், அந்த ஸ்டிக்கர் வந்து இதுக்கு ஃப்ரீயா கொடுக்குறாங்க அப்படின்ற தகவல் அதுல பதிவிட்டிருக்காங்க. எது எப்படியோ எல்லாரும் தலைவருடைய பிறந்த நாளை கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க எப்படி கொண்டாடுறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம தலைவரின் சொந்தங்கள் இப்போ அதிரடியா என்னென்ன நிகழ்வுகள் தலைவருடைய பிறந்த நாளுக்கு நடக்க போகிறது அப்படின்றத ஒரு குறிப்பாவே சமூக வலைதளங்கள்ல அறிவிச்சிட்டு இருக்காங்க. அதன்படி நமக்கு வந்த தகவல் இது உங்களுக்காக. ஸ்டைல் மந்த் பிகின் அப்படின்னு போட்டு ஃபயர் விட்டுருக்காங்க நம்ம தலைவருடைய சொந்தங்கள். பிளான் ஃபார் தலைவர் 75 பர்த்டே அப்படின்னு போட்டு திருக்கி விட்டுருக்காங்க. இதுல ஜெயிலர் 2 அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்னு போட்டிருக்காங்க. உங்களுக்கே தெரியும், கொஞ்ச நாள் முன்னாடி நான் ஒரு வீடியோவும் போட்டிருந்தேன். அதுல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஜெயிலர் 2 படம் குறித்து அதிகாரப்பூர்வ அப்டேட் வரும் டிசம்பர் 12 ரஜினி பிறந்த நாள் அன்று வெளியாகிறது. இதற்கான ப்ரமோ வீடியோ வரும் டிசம்பர் 5ஆம் தேதி சென்னை EVPயில் படமாக்கப்பட உள்ளது அப்படின்ற தகவலை நான் உங்களுக்கு அறிவிச்சிருந்தேன். இப்போ அதை தலைவரின் சொந்தங்கள் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. யாரெல்லாம் இந்த ஒரு சம்பவத்துக்கு வெயிட் பண்றீங்க ஜெயிலர் 2க்கு அப்படின்றத, அது ப்ரோமோ, ஜெயிலர் 1 ப்ரோமோ தெரியும் உங்களுக்கு. 3 பேரும் வந்து அப்படி அற்புதமா அசத்திருந்தாங்க. தலைவர், அனிருத், நெல்சன். இப்போ யாரெல்லாம் வந்து அசத்த போறாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த படத்துல கேமியா ரோல் பண்ணாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சீன் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதோட மரண மாஸ் காட்டுவாங்க அப்படின்றது மட்டும் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம நெல்சன் அவர்கள் 2 வருஷமா செதுக்கிறாரு ஜெயிலர். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தளபதி. தளபதி பார்த்தீங்கன்னா ரீ ரிலீஸ் பண்ண போறாங்க ஆல் ஓவர் the Tamil Nadu அப்படின்னு சொல்றாங்க. தளபதி படம் பார்த்தீங்கன்னா அது நட்புக்கு இலக்கணம். அந்த சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய அற்புதமான நடிப்புல வெளிவந்துச்சு. அதெல்லாம் ஒரு மேஜிக் படம் அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் அது போல ஒரு படம் வரலையே அப்படின்னு மக்கள் எல்லாம் ஏங்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பா திரும்பவும் அந்த ஒரு மேஜிக் நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் மணிரத்னம் அவர்களும் கூடிய விரைவில் இணைய போறாங்க அப்படின்ற தகவல் சமூக வலைதளங்கள்ல ஃபயர் விட்டுட்டு இருக்காங்க. கண்டிப்பா இது நடந்தா எப்படி இருக்கும் அப்படின்றதையும் உங்களுடைய கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லைங்க, மூன்றாவது பார்த்தீங்கன்னா கூலி. கூலி இப்போ செகண்ட் லுக் அதை வந்து வெளியிடுவாங்க தலைவருடைய பிறந்த நாள் 12/12 அன்று அப்படின்னு சொல்றாங்க. கண்டிப்பா கூலி இது லோகேஷ் கனகராஜ், நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அனிருத் மரண மாஸ் காட்ட போறாங்க. இதுக்கு சப்போர்ட் பண்றதா நம்ம தயாரிப்பாளர் சன் பிக்சர். சன் பிக்சர் சொல்லவே தேவையில்ல, கலாநிதி மாறன் தெறிக்க விட்டுருவாரு. அவருடைய தலைவர் வெறியன் அப்படின்றது இந்த உலகுக்கே தெரியும். வெயிட் பண்ணுவோம். கண்டிப்பா தலைவர் 50 எப்படியெல்லாம் தெறிக்க விட போறாரு கலாநிதி மாறன் அப்படின்றத நம்ம யாரும் எதிர்பார்க்கவே முடியாது. ஏன்னா அவரு ஒரு பாம் போல வருவாரு. ஆடியோ லான்ச்ல தலைவரை பத்தி எப்படியெல்லாம் பேசுவாருன்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. அப்படி பேசிட்டு போயிடுவாருப்பா. அப்படி ஒரு வெறித்தனமான ரசிகரா இருக்காரு. வெயிட் பண்ணி பார்ப்போம் கூலி ஆடியோ லான்ச்சுக்காக. யார் யாரெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க கலாநிதி மாறனுடைய பேச்சு கேட்க? ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் தலைவரின் சொந்தங்கள் உதவுவாங்க. அது கண்டிப்பா எல்லாம் வெளியே வரும். அதுக்கப்புறம் மருத்துவ முகாமா இருக்கட்டும், பிளட் டொனேஷனா இருக்கட்டும், இது போல நிறைய நலத்திட்டங்கள் தலைவரின் சொந்தங்கள் செய்வாங்க. அதையும் நம்ம வீடியோவா போடுவோம். அதுக்கப்புறம் சிவாஜி த பாஸ், இது மலேசியாவில் ரீ ரிலீஸ் பண்ண போறாங்களாம் ஆல் ஓவர் மலேசியா அப்படின்ற தகவல் வந்திருக்கு. கொண்டாடுவோம் கொண்டாடுவோம். அது மட்டும் இல்லைங்க, முத்து படம் ஆல்ரெடி நான் ஒரு பதிவு போட்டிருந்தேன். முத்து படம் வந்து இந்த பிவிஆர் மால்லாம் பார்த்தீங்கன்னா அது நிறைய தேட்டருக்கெல்லாம் அந்த படத்தை வெளியிடுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் காட்டி அவங்களே வந்து போஸ்டர் வெளியிட்டிருந்தாங்க. நாங்க எங்க தேட்டர்ல இந்த முத்து படத்தை தலைவருடைய பிறந்த நாளுக்கு வெளியிட போறோம் அப்படின்னு ஸ்பெஷலா இது மாதிரி நிறைய சொல்லிட்டு இருக்காங்க. தலைவருடைய படையப்பா KS Ravikumar already சொல்லியிருந்தாரு, இந்த பிறந்த நாளுக்கு கண்டிப்பா நாங்க ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்காரு. கண்டிப்பா இது நடக்குமா என்னன்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்ப்போம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தலைவருடைய 50வது வருஷம், தலைவர் திரையுலகுக்கு வந்து 50வது வருஷத்தை கொண்டாட போறாங்க அப்படின்ற தகவல் வந்திருக்கு. இது ஸ்டேட் அண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் கொண்டாடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். எப்படியோ ஒரு மரண மாஸ் காட்ட போறாங்க. தலைவரின் சொந்தங்களுக்கு அடுத்தடுத்து டமாக்கா அப்படின்னு சொல்லலாம். கண்ணா ரெண்டாவது லட்டு தின்ன ஆசையா அப்படின்னு கேட்கிற போல இருக்கு. இன்னும் ஒரு 9 தினங்கள் தான் இருக்கு. தீபாவளிக்கும் பொங்கலுக்கும் இடையே முத்தாய்ப்பாக உலக தமிழர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து கொண்டாடும் உலக ஸ்டைல் தினம் தலைவர் இன திருவிழா 12/12/2024. இந்த தினத்தை எப்படியெல்லாம் நீங்க கொண்டாட போறீங்க அப்படின்றத உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லைங்க, தலைவரின் சொந்தங்களுக்கு அடுத்தடுத்து தலைவருடைய அப்டேட்டை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா தலைவரின் வாய்மையை வெல்லும் சேனலை இணைந்திருங்கள். தலைவரின் வாய்மையை வெல்லும் சேனலுக்கு நீங்கள் கொடுத்து வரும் மகத்தான ஆதரவுக்கு நன்றி. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.